அடி வாங்கியா வந்த விட நானு. யாருடா எங்கிட்ட அடி வாங்கிட்டு வந்தவனா எங்கிட்ட அடி வாங்கிட்டு வந்தவனா? எங்கிட்ட அடி வாங்கிட்டு வந்தவனா? டேய் டேய்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
என்னைக்கு மறக்க மாட்டா நான் வச்சுக்கோ. ஹலோ. இன்னும் ஒரு நாள் உறக்க விட மாட்டான். என்ன பேசுற பாரு. அடி வாங்கியா வந்த விட நானு. யாருடா எங்கிட்ட அடி வாங்கிட்டு வந்தவனா? எங்கிட்ட அடி வாங்கிட்டு வந்தவனா? எங்கிட்ட அடி வாங்கிட்டு வந்தவனா? டேய் டேய், என்னைக்கு மறக்க மாட்டா நான் வச்சுக்கோ. ஹலோ. இன்னும் ஒரு நாள் உறக்க விட மாட்டான். என்ன பேசுற பாரு. அடி வாங்கியா வந்த விட நானு. யாருடா எங்கிட்ட அடி வாங்கிட்டு வந்தவனா? எங்கிட்ட அடி வாங்கிட்டு வந்தவனா? எங்கிட்ட அடி வாங்கிட்டு வந்தவனா? டேய் டேய், என்னைக்கு மறக்க மாட்டா நான் வச்சுக்கோ. ஹலோ. இன்னும் ஒரு நாள் உறக்க விட மாட்டான். என்ன பேசுற பாரு. அடி வாங்கியா வந்த விட நானு. யாருடா எங்கிட்ட அடி வாங்கிட்டு வந்தவனா? எங்கிட்ட அடி வாங்கிட்டு வந்தவனா? எங்கிட்ட அடி வாங்கிட்டு வந்தவனா? டேய் டேய், என்னைக்கு மறக்க மாட்டா நான் வச்சுக்கோ. ஹலோ. இன்னும் ஒரு நாள் உறக்க விட மாட்டான். என்ன பேசுற பாரு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.